நீங்க சூரா இஹ்லாஸ 3 முறை ஓதணும். இதை இரவு நேரத்துல செய்யறது ரொம்ப சிறப்பு. இஷாவுக்கு பிறகு கூட நீங்க செய்யலாம், அல்லது மக்ரிப்ல கூட நீங்க செஞ்சுக்கலாம். எனவே சூரா இஹ்லாஸ 3 முறை ஓதிக்கோங்க. சூரா இஹ்லாஸ 3 முறை ஓதுறதுக்கு நம்ம முழு குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் தஆலா பெரும் கொடையாளனா இருக்கிறான். அதனால இந்த சூறாவை ஓதுங்க. இது மட்டுமல்ல, இந்த சூறாவில இஸ்முல் அஅலம் இருக்கு. இந்த சூறாவை ஓதி நம்ம துவாவை கேட்டோம்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா மறுக்காம நமக்கு பதில் தருவான். ஒரு பெரிய நன்மையை சம்பாதிச்ச ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். அதனால இதை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா பக்ராவுல இருக்கக்கூடிய 2 ஆயத், அதாவது ஆமன ரசூலு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களை நீங்க ஒவ்வொரு இரவும் நீங்க ஓதுங்க ஒரு முறை. இதற்கு நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நமக்கு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுப்பான். குடும்பத்துல ஒரு சண்டை இருக்கு, ஒரு மனக்கவலை இருக்கு, இது எல்லாமே சூரா பக்ராவினுடைய ஆயத்துக்களை நீங்க ஒவ்வொரு இரவும் ஓத ஓத உங்களுக்கு மாற்றத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதனால இதையும் நீங்க ஓதிக்கோங்க. அடுத்தது மூணாவது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படிங்கிற இந்த கலிமாவை நீங்க 3 முறை ஓதுங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் தர்றான். அது மட்டும் இல்ல, சொர்க்கத்துல ஒரு மரம் நடப்படுது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் 100 நன்மை எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 100 தரஜாக்கள் உயர்த்தப்படுது. நன்மையின் குவியலை சம்பாதித்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது.